ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கதிர் வந்து ஒரு இதில் வந்து ஏஜென்சியாக வேலை பார்க்குறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு பணம் தேவைப்படுது. ஸோ பணம் வந்து எங்கே தேடியும் கிடைக்கல. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கொண்டு நம்ம தனா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட கலெக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்படி எனக்கு உதவி புரியணும் சார், நான் கண்டிப்பாக பேட்மிண்டனில் கலந்து ஜெயிப்பேன் அப்படின்னு. உடனே கலெக்டர் சாரும் அவங்க உதவி மூலமாக தனாவுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம கார்த்திக் கேள்விப்பட்டு நேராக வந்து புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும் அந்த தனாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறான் இல்லை அந்த ஏஜென்சி, அவனை முதல்ல கையில் பிடி, அவன் தான் நமக்கு சரியான ஆள். இங்கே பாரு, அந்த தனா வந்து கையெழுத்து போட போவாள் அந்த பேப்பர், அதான் அவளோட கடைசி நாளாக இருக்கும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. ஸோ அந்த பேப்பர் என்னென்னா நம்ம தனா கதிர் ரெண்டு பேருக்கும் இடையிலான டிவோர்ஸ் பேப்பர். ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த கலெக்டர்கிட்ட பணத்தை வாங்குறதுக்காக தனா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. உடனே அந்த ஏஜென்சியும் இந்த அம்மா ஃபோம், இந்த ஃபோமில் கையெழுத்து போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போ அப்படின்னதும் தனாவும் ஒரு நம்பிக்கையில் படித்து பார்க்காம கையெழுத்து போட்டு அந்த பேப்பரை வந்து அந்த ஏஜென்சி கிட்ட வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு கிளம்பி நம்ம கதிருக்கு இடம் கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வீட்டு ஓனர், அவங்கக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சூப்பர்மா, நீ சொன்ன மாதிரியே 5 லட்சம் ரூபா பணத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ட, இனி உன் புருஷனுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம கதிர் ஆசைப்பட்ட மாதிரி அதை வந்து திறந்து வைக்கிறதுக்காக ஒரு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. உடனே கதிரோட வீட்டு ஓனர் என்ன பண்றாங்கன்னா இன்விடேஷன் கார்டோட நேரா நம்ம ரகுராம் வீட்டுக்கு வராங்க. வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் அப்படின்னு ரகுராம் கேட்டதும், இப்படி ஊர்ல நடக்கிற நல்ல விஷயங்களை ஆரம்பிச்சு வைக்கிறது நீங்க தான், அதே மாதிரி உங்க மருமக கதிர் வந்து இப்படி ஒரு கடை வந்து ஓப்பன் பண்ண போறான், நீங்க தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கணும், நீங்க தான் கெஸ்ட்டு அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, யாருக்கு யார் மருமக, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு போது, இங்க பாருங்க சார், நீங்க தான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம், நீங்க உங்க மருமகனுக்காக வர இல்லைனாலும் உங்க பொண்ணுக்காகவும் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்காகவும் கண்டிப்பா வரணும், நீங்க தொடக்கி வைக்கிறது தான் இப்போவும் நல்ல விதமா அமையும்னு சொல்லுவாங்க, தயவு பண்ணி உங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னுட்டு இன்விடேஷன் காட்ட வச்சுட்டு அந்த வீட்டு ஓனர் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
நேரா விஷயத்த போய் தனா கதிர்கிட்ட சொல்றாங்க. கண்டிப்பா உன் அப்பா வருவாருமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னதும் உடனே தனா வந்து கண்டிப்பா உன் மேல இருக்கிற கோபத்துல அப்பா வரமாட்டாருன்னு தோணுது கதிர் அப்படின்னதும், மாமா வரலன்னா என்ன, மாமாவோட பேர்ல தான் எல்லாமே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, ஸோ கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து காட்டுவான் அப்படின்னு கதிர் வந்து தனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இந்த வாட்டி அண்ணன் போகவே கூடாது, கண்டிப்பா போகாம விட்டாதான் அந்த கதிருக்கு ஒரு அசிங்கமா இருக்கும் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நேரா மறுநாள் காலையில ரகுராம் என்ன பண்றாங்கன்னா, ஜானகி ரெடியாக திறப்பு விழாவுக்கு போகலாம் அப்படின்னது. என்ன சொல்றீங்க, இங்க பாரு, நான் ஒன்றும் அந்த கதிர்க்காகவோ இல்லை நம்ம பொண்ணு தனாவுக்காகவோ போக இல்லை, அந்த உறவு எப்பவோ முடிஞ்சு போச்சு. இந்த ஊர் மக்கள் ஏன் அந்த வீட்டு ஓனர் கூட ஆசைப்படுறாரு, நம்ம தொடக்கி வைக்கிற காரியம் வந்து நல்லா அமையும்னு. அவங்க ஒரு ரெண்டு ஜோடி, இதுல யார் மூணாவதா மனுஷியா இருந்தாலும் கண்டிப்பா நான் போயிருப்பேன். அதே மாதிரி தான் இதுவும் நம்மளால யாரும் ஒருத்தங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னுட்டு ரகுராம் வந்து ஜானகி கூட்டிட்டு நேரா திறப்பு விழாவுக்கு போறாங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராமும் நேரா திறப்பு விழாவுக்கு போய் ஸோ நல்லபடியா ஓப்பன் பண்ணி வச்சதும், மாமா ரொம்ப நன்றி மாமா, உங்க ஆசீர்வாதம் எப்பவுமே எங்களுக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னதும், இங்க பாரு மறுபடியும் சொல்ற, உன்னை நான் கண்டிப்பா மருமகனா ஏத்துக்க மாட்டேன், கூடிய சீக்கிரமே என் பொண்ணு நீ எப்படிப்பட்டவன்னு புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட இருந்து என்ன தேடி வருவா, அப்ப இருக்குடா உனக்கு, நான் நிரந்தரமா உன்னை என் பொண்ணுகிட்ட இருந்து பிரிச்சே ஆகுவா அப்படின்னு சவால் விட்டுட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, பணம் கொடுத்து அந்த ஏஜென்சி. உடனே நம்ம தனா வந்து ஒரு டிவோர்ஸ் பேப்பர்ல தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேப்பரை எடுத்துட்டு நேரா நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு படிச்சு பார்க்காமலே கையெழுத்து போட்டுட்டா மேடம், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னதும், எப்படி அந்த தனலட்சுமி கிட்ட இருந்து இந்த கையெழுத்தை வாங்குனீங்களோ அதே மாதிரி அந்த கதிர் இருக்கால அவங்கிட்ட இருந்தும் இந்த கையெழுத்தை நீங்க வாங்கணும், அதுக்கப்புறமா நிரந்தரமா அவங்க பிரிச்சிடுவாங்க அப்படின்னதும், ஓகே மேடம் அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னுட்டு அந்த ஆள் என்ன பண்றான்னா நேரா நம்ம கதிரை வந்து பார்க்கலான்னு வரான். இங்க பாருங்க சார், உங்க மனைவி வந்து இந்த ஃபோம்ல கையெழுத்து போட்டு கொடுத்து தான் என்கிட்ட பணம் வாங்கினாங்க. இப்போ அவங்க பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியாது, எப்படி அவங்க பேட்மிண்டன் போட்டியில வந்து ஜெயிச்சு அந்த பணத்தை கொடுக்கறதுக்குள்ள வட்டியே ஏறிடும், அதனால நீங்க தான் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, அதனால எங்களுக்கு உங்களோட கையெழுத்தும் வேணும், அப்போதான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், அதனால தப்பா நினைக்கலன்னா இந்த ஃபோமை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னதும், அதுக்கு என்ன சார், கண்டிப்பா ஆபத்துல நீங்க எங்களுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு கையெழுத்து போடாமல் இருப்பேனா என்ன, கொடுங்க அப்படின்னதும் உடனே தனா வந்து இங்கே பாரு, அவர் ரொம்ப நம்பிக்கையானவர் கதிர், படித்து பார்க்காமலே கையெழுத்து போடு அப்படின்னதும் சரி தனா அப்படின்னுட்டு கதிர் வந்து படிக்காமலே கையெழுத்து போட்டு கொடுத்ததும் அந்த ஏஜென்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நேராக ஃபோமை புவனேஸ்வரி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டாங்க அப்படின்னது சூப்பர், இதை கோர்ட்ஸில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுங்க அப்படின்னதும் உடனே அந்த ஏஜென்சி என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்ஸில் வந்து கொடுத்துட்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரமோ.